நம்ம ராயல் கேட்டில் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்கள் வந்து இங்கே வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஆடு, மாடு, கோழிகள், அது மட்டும் இல்லாமல் ஜல்லிக்கட்டு காளைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நம்மளே வந்து ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோங்க. நம்ம இத்தனை வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆடு மற்றும் மாடுக்கு வந்து ஃபுல்லாக நாங்கள் வந்து ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. என்ன ஐட்டம் பண்ணுறன்றதை நேராக பார்க்கலாம் வாங்க. இது துவரை பொட்டுங்க, துவரை பொட்டு. இது உளுந்து பொட்டுங்க. இது ஐந்து வகையான புண்ணாக்குங்க. இது மக்காசோள மாவுங்க. இது கலப்பத்தீவனங்க, ஸ்பெஷல் கலப்பத்தீவனங்க. இது இது நெக்ஸ்ட்டு ஸ்பெஷல் இது கல கலப்பத்தீவனங்க. இது இது அடுத்து இன்னொரு கலப்பத்தீவனங்க. இது மொத்தம் மூணு குவாலிட்டியான கலப்பத்தீவனம் பண்ணிகிட்ருக்குங்க. இது வந்து ரேஸ் மாடு, ஜல்லிக்கட்டு மாட்டுக்குன்னு ஸ்பெஷலாக பண்ணிகிட்ருக்குங்க. இது நல்ல சத்தான தீவனங்க. இது இது வந்து நைஸ் கோதுமை தவிடுங்க, நைஸ் கோதுமை தவிடு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து மில்க் ப்ளஸ் பெல்லட்டுங்க, இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் பெல்லட்டுங்க. இது இது ராயல் பைபாஸுங்க. இது இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் பெல்லட்டுங்க. இது இது ராயல் ட்ரை கவுங்க, எயிட்டீன் பர்சன்டேஜ் ப்ரோட்டீன் பெல்லட்டுங்க. இது இது வந்து ஆட்டுத்தீவனங்க. இது அடுத்து ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லிக்கட்டு மாட்டுக்குன்னு தனியாக ரெடி பண்ணிட்டு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லதுக்காகவும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காகவே இது ஸ்பெஷலாக ரெடி பண்ணிட்டு இருக்குங்க. நல்ல மூவிங்கில்.
வணக்கம் ப்ரோ, எங்கேருந்து வரீங்க?
நான் வணக்கண்ணா, நான் மாதகூர்லேருந்து வரேன்.
ம்.
என்எஸ் வலைப்ரோ ஓனரு. இந்த தீனி வச்சதுக்கப்புறம் தான் என் மாடு கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக நல்லா ஓட்டமாக நல்லா ஓட்டம் வருது, நல்லா உடம்பு இருக்குது. அதுக்கு முன்னாடி உடம்பு சுத்தமாக இல்லை.
ம்.
ஏதோ நானும் ஏதோ வச்சு பார்த்தேன், எதுவும் வரல. இந்த தீனி வச்சதுக்கப்புறம் நல்லா வருது. இந்த இதில் வந்து பதினஞ்சு ஐட்டம் கலக்குறாங்க, நல்லா வருதுண்ணா உடம்பு.
இந்த தீவனம் இங்கே இருக்குன்னு உங்களுக்கு எப்படி ம்.
நான் ஃபோனில் பார்த்தேன். ஃபோனில் பார்த்து அப்புறமா இவங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நம்பர் வச்சு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ண அட்ரஸ் சொன்னாங்க, லொக்கேஷன் ஷேர் பண்ணாங்க. அதுலேருந்து வந்தேண்ணா.
பேசுகிற விதம், வீடியோவில் போட்டு இருந்த குவாலிட்டி எல்லாமே.
ஆ நான் ஆ குவாலிட்டி கரெக்டாக இருக்குண்ணா. அவங்க சொன்ன மாதிரி குவாலிட்டி நல்லா.
Natrampalli யிலேருந்து Mallagunda க்கு போகிற வழியில் Anna Nagar இல் தாங்க இந்த ராயல் கேட்டில் ஃபீல்டு இருக்குது. ஃபுல் லொக்கேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நீங்களும் ராயல் ஃபீட்ஸ் Instagram சேனலோ ராயல் ஃபீட்ஸ் யூடியூப் சேனலோ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் இவங்க வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்காங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.